Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சில்ட்ரன்ஸ் டே. என் பொண்ணுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லவே இல்லை. நான் அப்படி சொல்லணும்னா எப்படி தெரியுமா சொல்லணும்? ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டேமா அப்படின்னு சொல்லணும். ஆனால் என் பொண்ணுக்கு நான் ஹாப்பி கொடுக்கவே இல்லை. எப்படி அது எப்படி சொல்கிறது? ஏன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போது பழைய சாங் ஒரு சாங் ஒன்று வரும். அந்த சாங்கில் என்னென்னா, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் அன்பு மகனே அப்படி சொல்லிட்டு ஒரு சாங் வரும். அது வந்து உண்மைதான். ஏன்னா நம்மளே ஏன்டா பிறந்தோம் வளர்ந்தோம் தெரியாமல் ஏதோ பிறந்து ஒழுங்காக படிக்காமல் சீக்கிரம் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி லைஃப் இது பண்ணிடுறோம். அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு தெரியுது காசு கடன் பிரச்சனை அதெல்லாம் தெரியுது. அது என்ன பண்ணுவோம்னா, நம்ம குழந்தைங்கள வந்து பேரண்ட்ஸ் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க கூட விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சம்பாதிக்க போயிடுறோம். எல்லாருமே அந்த குழந்தைய விட்டுட்டு அவங்க குழந்தையோட பேரண்ட்ஸ் சம்பாதிக்க போயிடுறோம். நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் அப்படி தான் இருக்காங்க. போயிட்டு அந்த தனிமை வந்து அந்த குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படும். நிஜமாக சொல்கிறேன். இந்த மாதிரி மிடில் கிளாஸ் இருக்கவங்களுக்கு உண்மையாலுமே குழந்தைங்களாம் சில்ட்ரன்ஸ் எல்லாம் சொல்லவே தேவையில்ல, வேஸ்ட்டு. சரிங்களா? பாய்.